நம்ம தமிழ்நாட்டில் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள பனிமாதா கோவில் பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியுமா? இந்த கோவிலில் வந்து ஒரு அதிசயமான நிகழ்வு வந்து நடக்கும். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 400 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட இந்த கோவிலில் வந்து வருஷந்தோறும் ஆகஸ்ட் மாதம் மட்டும் இந்த பனிமலை மாதிரி வெள்ளை துகள்கள் வந்து அந்த மாதா கோவிலில் வந்து மேலேருந்து அப்படியே விழுக ஆரம்பிக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு அந்த மக்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த மாதம் மட்டும், அதாவது குறிப்பிட்ட மாதம் மட்டும் இந்த மாதிரி வந்து துகள்கள் விழுகிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கையில, அது வந்து ஒரு தெய்வம், அது வந்து ஒரு தெய்வீக அற்புதம் அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, நிறைய நோயால் வந்து அவதிப்படுறவங்க வந்து இங்கே வந்து வேண்டிக்கிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களோட நோய் எல்லாமே குணமடைகிறதா வந்து சொல்லப்படுது. இவ்வளவு ஆண்டுகள் கடந்துமே வந்து அந்த பனி துகள்கள் வந்து இன்னுமே இன்று வரைக்குமே வந்து அந்த ஆகஸ்ட் மந்த்தில் வந்து விழுகுமாமா. இதோட ரகசியம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு விஞ்ஞானிகளால் கூட வந்து இன்னுமே கண்டுபிடிக்க முடியாத வந்து ஒரு மர்மமாக இருக்குது. அதனால தான் வந்து இந்த மாதா கோவிலுக்கு வந்து பனிமாதா கோவில் அப்படின்ற பேர் வந்து வந்திருக்கு. இது ஒரு நம்பிக்கையும் மர்மமும் நிறைந்த ஒரு புண்ணிய ஸ்தலமாக வந்து இன்று வரைக்குமே இருக்குங்க. உங்களில் எத்தனை பேருக்கு வந்து அந்த தூத்துக்குடியில் இருக்க பனிமாதா கோவில் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.